ஹாய் ஆல், இந்த வீடியோவில் நெடில் ஈ எழுத்தில் துவங்கக்கூடிய சொற்களை தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன அப்படின்றத பார்த்தரலாமா? நெடில் ஈ எழுத்து சொற்கள். இதுதான் நம்மளோட நெடில் ஈ. ஸோ ஈன்னு ஓர் எழுத்து சொல்லும் இருக்குது. இது ஒரு உயிரினம். ஈ. ஈசல். ஈ ச இல், ஈசல். ஈறு. ஈ ரு, ஈறு. ஈட்டி. ஈ it D, ஈட்டி. ஈரல். ஈ ர இல், ஈரல். ஈச்சமரம். ஈ இச் ச ம ர இம், ஈச்சமரம். ஈகை. ஈ கை, ஈகை. ஈவு. ஈ வு, ஈவு. ஈசன். ஈ ச இன், ஈசன். ஈயம். ஈ ய இம், ஈயம். நெடில் ஈ ஈ, ஈசல். ஈ ச இல், ஈசல். ஈறு. ஈ ரு, ஈறு. ஈட்டி. ஈ it D, ஈட்டி. ஈரல். ஈ ர இல், ஈரல். ஈச்சமரம். ஈ இச் ச ம ர இம், ஈச்சமரம். ஈகை. ஈ கை, ஈகை. ஈவு. ஈ வு, ஈவு. ஈசன். ஈ ச இன், ஈசன். ஈயம். ஈ ய இம், ஈயம். நெடில் ஈ எழுத்து சொற்கள். ஈ ஈ, ஈசல், ஈறு, ஈட்டி, ஈரல், ஈச்சமரம், ஈகை, ஈவு, ஈசன், ஈயம். ஸோ இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Stay tune.